எழுந்து நிற்போம். எழுந்து நின்று ஆண்டவரை துதித்து ஆராதித்து மகிமைப்படுத்த இருக்கின்றோம். ஆண்டவர் நமக்கு செய்த எல்லா நன்மைகளையும் நினைத்து பார்ப்போம். ஆண்டவர் செய்த எல்லா நன்மைகளையும் நினைத்து அவருக்கு நன்றி என்று சொன்னாலே போதும். நாம் நன்றி சொல்வதற்காகவே அவர் ஏராளமான காரியங்களை நமக்கு செய்வார் என்று புனிதர் சொல்லுகிறார். ஆண்டவருக்கு நன்றி நிறைந்த உள்ளத்தோடு, ஆண்டவரே உமக்கு நன்றி, இம்மட்டுமாய் நீர் காத்து வருகின்ற உமது கிருபைக்காக நன்றி, என்னை ஆசீர்வதித்துக் கொண்டிருப்பதற்காக நன்றி, என் குடும்பத்தை வழிநடத்தி கொண்டிருப்பதற்காக நன்றி. எவ்வளோ சூழ்நிலைகள், கஷ்டங்கள், போட்டிகள், பொறாமைகள் நிறைந்த உலகத்திலே இன்றளவும் என்னை உயிரோடு வாழ வைத்துக் கொண்டிருக்கிறீரே, நன்றி ஆண்டவரே என்று சொல்லி இப்பொழுது ஆண்டவரை துதிக்க போகிறோம், ஆராதிக்க போகிறோம். ஒவ்வொரு காலையிலும் மாலையிலும் ஆண்டவருக்கு நன்றி கூறவும் அவரை போற்றவும் வேண்டும் என்று ஒன்று குறிப்பேடு புத்தகம் இருபத்தி மூன்று முப்பதிலே வாசிக்கிறோம். ஆண்டவரை ஒவ்வொரு காலையிலும் போற்ற வேண்டும், ஒவ்வொரு மாலையிலும் போற்ற வேண்டும். திருப்பாடல் முப்பத்தி நான்கு ஒன்றிலே வாசிக்கிறோம். ஆண்டவரை எக்காலமும் நான் போற்றுவேன், அவரது புகழ் எப்பொழுதும் என் நாவில் ஒலிக்கும். ஆண்டவரை புகழ்வோம், போற்றுவோம், ஆராதிப்போம். இந்த பாடல் வழியாக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். இரக்கமுள்ளவரே, இனிமையானவரே என்று பாடி ஆண்டவரை துதித்து ஆராதித்து மகிமைப்படுத்துவோம்.
இயேசுவை ஆராதிக்கின்றார்,
ஆராதிக்கின்றோம்
இயேசுவை ஆராதிக்கின்றார்.
இயேசுவே, ஆராதிக்கின்றோம். பாடுவோம்.
இயேசுவே ஆராதிக்கின்றோம்.
இயேசுவே இயேசுவே.
இயேசுவே ஆராதிக்கின்றோம்.
அனைவரும் சேர்ந்து கரங்களை தட்டிக்கொண்டு
கரங்களை தட்டி, கரங்களை தட்டி உற்சாகமாய் பாடுவோம்.
இரக்கமுள்ளவரே, இனிமையானவரே, இயேசுவை ஆராதிக்கின்றோம். இரக்கமுள்ளவரே, இனிமையானவரே, இயேசுவை ஆராதிக்கின்றோம்.
உற்சாகமா கரங்களை தட்டி
இயேசுவை ஆராதிக்கின்றோம். இயேசுவை ஆராதிக்கின்றோம்.
இயேசுவை ஆராதிக்கின்றோம், இயேசுவை ஆராதிக்கின்றோம்.
இரக்கமுள்ளவரே, இனிமையானவரே, இயேசுவை ஆராதிக்கின்றோம். இரக்கமுள்ளவரே, இனிமையானவரே, இயேசுவை ஆராதிக்கின்றோம்.
உற்சாகமாய், உற்சாகமாய் கரங்களை தட்டி பாடுவோம்.
உம்மை போல அன்பு செய்ய யாரும் இல்லை, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லை.
உம்மை போல அன்பு செய்ய யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே.
இயேசுவே,
உம்மை ஆராதிக்கின்றோம் இயேசுவே, உம்மை ஆராதிக்கின்றோம்.
உம்மை ஆராதிக்கின்றோம் இயேசுவே, உம்மை ஆராதிக்கின்றோம். உற்சாகமாக கரங்களை தட்டி
இயேசுவே ஆராதிக்கின்றோம், இயேசுவே ஆராதிக்கின்றோம்.
இயேசுவே ஆராதிக்கின்றோம், இயேசுவே ஆராதிக்கின்றோம்.
இரக்கமுள்ளவரே, இனிமையானவரே, இயேசுவே ஆராதிக்கின்றோம்.
என்றும் இரக்கமுள்ளவரே, இனிமையானவரே, இயேசுவே ஆராதிக்கின்றோம்.
ஆண்டவர் செய்த எல்லா நன்மைகளையும் நினைத்து பார்ப்போம். ஆண்டவரே, உம்மை போல அன்பு செய்ய யாரும் இல்லை ஆண்டவரே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லை ஆண்டவரே, உம்மை போல பாதுகாக்க யாரும் இல்லை ஆண்டவரே என்று சொல்லி தொடர்ந்து இந்த வரிகளை சொல்லி ஆண்டவரை புகழ்ந்து ஆராதிப்போம். போல அன்பு செய்ய யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே.
வழியும் யாரும்
உம்மை போல அன்பு செய்ய யாரும் இல்லை, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லை. உம்மை ஆராதிக்கின்றோம் இயேசுவே, உம்மை ஆராதிக்கின்றோம். உம்மை ஆராதிக்கின்றோம் இயேசுவே, உம்மை ஆராதிக்கின்றோம். இயேசுவே ஆராதிக்கின்றோம், இயேசுவே ஆராதிக்கின்றோம்.
இயேசுவே ஆராதிக்கின்றோம், இயேசுவே ஆராதிக்கின்றோம். வல்லமையோடு வல்லமையோடு கரங்களை தட்டி
இயேசுவே ஆராதிக்கின்றோம், இயேசுவே ஆராதிக்கின்றோம்.
இயேசுவே ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே ஆராதிக்கின்றோம், இயேசுவே ஆராதிக்கின்றோம். வல்லமையோடு கரங்களை தட்டி
இயேசுவே ஆராதிக்கின்றோம், இயேசுவே ஆராதிக்கின்றோம்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வல்லமை வல்லமை. இயேசுவே ஆராதிக்கின்றோம், இயேசுவே ஆராதிக்கின்றோம்.
இயேசுவே ஆராதிக்கின்றோம், இயேசுவே ஆராதிக்கின்றோம்.
அப்படியே கரங்களை உயர்த்தி துதிப்போம். அப்படியே கரங்களை உயர்த்தி ஆண்டவரை துதிப்போம்.
இயேசுவே ஆராதிக்கின்றோம், இயேசுவே ஆராதிக்கின்றோம்.
இயேசுவே, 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 இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம். இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம்.
நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி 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 இயேசுவே, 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 இயேசுவே உமக்கு ஆராதனை, இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம்.
இயேசுவே ஆராதிக்கின்றோம்.
நன்றி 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 இயேசுவே, நன்றி இயேசுவே. ஹalleluya, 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 ஹalleluya. துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம், இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம். நன்றி இயேசுவே, நன்றி சொல்லுகிறோம். ஹalleluya, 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 ஹalleluya. நன்றி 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 இயேசுவே, இயேசுவே, இயேசுவே. Thank you, thank you Lord, thank you Lord. நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே. இரக்கமுள்ளவரே, இனிமையானவரே, இயேசுவை ஆராதிக்கின்றோம்.
இரக்கமுள்ளவரே,
இரக்கமுள்ளவரே,
இனிமையானவரே, இயேசுவே ஆராதிக்கின்றோம்.
ஆராதி Praise the Lord.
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 அமர்ந்து கொள்வோம், அமர்ந்து கொள்வோம். வேற எங்கேயும் வேடிக்கை பார்க்க வேண்டாம், வேற எங்கேயும் வீண் பராக்குகளுக்கு இடம் தர வேண்டாம். இதை அந்த நற்கருணை ஆண்டவரை உற்று நோக்குவோம். இந்த நற்கருணை ஆண்டவர் நம்மை விடுவிக்க வல்லவர். நம்முடைய தீமைகளிலிருந்து, நம்முடைய பாவங்களிலிருந்து, நம்முடைய சோதனைகளிலிருந்து, நம்முடைய கஷ்டங்களிலிருந்து நம்மை விடுவித்து காக்க வல்லவராய் இருக்கின்றார். Praise the Lord. Praise the Lord. Praise the Lord.
Praise the Lord.
இந்த ஆண்டவரை உற்று நோக்குவோம். திருப்பாடல் முப்பத்தி நான்கு ஐந்திலே வாசிக்கிறோம். அவரை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தனர், அவர்களது முகம் அவமானத்திற்கு உள்ளாகவில்லை. Praise the Lord. Praise the Lord. நீதிமொழிகள் புத்தகம் பதினேழு எட்டிலே வாசிக்கிறோம். எனக்கு அன்பு காட்டுவோருக்கு நானும் அன்பு காட்டுவேன், என்னை ஆவலோடு தேடுகிறவர்கள் என்னை கண்டுபிடிப்பார்கள். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord. இதோ இந்த ஆண்டவரை தேடுவோம், இந்த ஆண்டவரை உற்று நோக்குவோம்.
Praise the Lord.
இந்த ஆண்டவரை உற்று நோக்கினாலே போதும், இயேசுவை பார்த்தாலே போதும், நம் உள்ளத்தில் ஒரு மகிழ்ச்சி கிடைக்கிறது. இயேசுவை பார்த்தாலே போதும், நம் உள்ளத்தில் ஒரு அமைதி கிடைக்கிறது. எவ்வளவு வேதனைகள், சோதனைகள், கஷ்டங்கள், கண்ணீரோடு ஒருவேளை இந்த ஆலயத்திற்கு வந்திருக்கலாம், பாரத்தோடு வந்திருக்கலாம், சொல்ல முடியாத வேதனையோடு வந்திருக்கலாம். இதோ அந்த ஆண்டவருடைய பாதத்தில் இறக்கி வைப்போம். மத்தேயு நற்செய்தி ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லியிருக்கின்றார்.
ஆண்டவருடைய பாதத்தில் இறக்கி வைப்போம். இயேசுவே, உம்மால் முடியாத காரியம் ஏதாவது உண்டா ஆண்டவரே? எதுவும் இல்லை ஆண்டவரே. கடவுளால் எல்லாம் இயலும் என்று வானதூதர் கபிரியேல் வானதூதர் சொல்லியிருக்கின்றார். ஆண்டவர் இயேசுவே சொல்லியிருக்கிறார், மனிதரால் இது இயலாது, ஆனால் கடவுளால் எல்லாம் இயலும் என்று சொல்லியிருக்கின்றார். ஆண்டவரே, எல்லாம் உம்மால் இயலும் ஆண்டவரே, உம்மால் எல்லாம் கூடும் ஆண்டவரே. நான் ஒப்பு கொடுக்கிறேன், நான் ஆராதிக்கிறேன், நான் நம்பி வந்திருக்கிறேன் ஆண்டவரே. இதோ உம்முடைய பாதத்தில் இறக்கி வைத்திருக்கிறேன். எத்தனையோ வேதனைகள், எத்தனையோ சோதனைகள், எத்தனையோ கண்ணீர்கள், கவலைகளை சுமந்து வந்திருக்கிறேன் ஆண்டவரே. ஆசீர்வதியும், என்னை ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஆண்டவரே, உமக்கு எல்லாம் லேசான காரியம் ஆண்டவரே. ஆண்டவரே, எத்தனை காரியங்கள், எத்தனை நற்செயல்கள் நற்செய்தியிலே வாசிக்கிறோம். காற்றையும் கடலிலும் அடக்கினீரே, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகின்றனவே, இவர் எத்தகையவரோ என்று எல்லாரும் திகைப்புறும் அளவிற்கு அப்படிப்பட்ட ஒரு காற்றையும் கடலையும் அடக்கினீரே. லேசான காரியம் ஆண்டவரே. பதினெட்டு ஆண்டுகள், பதினெட்டு ஆண்டுகள், பனிரெண்டு ஆண்டுகளாய் இரத்த போக்கினால் வருந்திய பெண்ணுக்கு சுகம் கொடுத்தீரே. ஒரு நொடியில் வந்து அந்த பெண் சுகத்தை பெற்றுக்கொண்டாரு. லேசான காரியம் ஆண்டவரே. முப்பத்தெட்டு ஆண்டுகளாய் கூன் விழுந்த ஒரு மனிதனை நோக்கி நலம் பெற விரும்புகிறீரா என்று சொல்லி அவருக்கு சுகத்தை கொடுத்தீரே ஆண்டவரே. லேசான காரியம் ஆண்டவரே. ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் ஐயாயிரம் பேருக்கு பலுகச் செய்தீரே. எஞ்சிய துண்டுகள் பனிரெண்டு கூடைகள் நிறைய எடுத்தார்களே ஆண்டவரே. எதுவுமே இல்லை என்று சொன்ன சீடர்கள் பனிரெண்டு கூடைகள் நிறைய எடுக்க வைத்தீரே ஆண்டவரே. லேசான காரியம் ஆண்டவரே. நாற்றம் அடிக்குமே, நான்கு நாள் ஆயிற்று என்று சொன்ன போது லாசரே வெளியே வா என்று சொல்லி லாசருக்கு உயிரை கொடுத்தீர் ஆண்டவரே. லேசான காரியம் ஆண்டவரே. ஒரு வார்த்தை சொல்லும் ஆண்டவரே, என் ஊழியன் குணமடைவான் என்று நூற்றுவ தலைவன் ஓடி வந்த போது நீ செல், உன்னுடைய நம்பிக்கை உனக்கு நலமளித்தது என்று சொல்லி அவனுக்கு சுகத்தை கொடுத்தீர் ஆண்டவரே. லேசான காரியம் ஆண்டவரே. மேசையிலிருந்து விழும் சிறு சிறு துண்டுகளால் நாய்க்குட்டிகள் தின்னுமே என்று அந்த கனானிய பெண்ணுடைய நம்பிக்கையை பாராட்டி அவளுக்கு ஒரு சுகத்தை கொடுத்து அனுப்பினீரே. லேசான காரியம். இவனும் ஆபிரகாமின் மகனே, இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று என்று சொல்லி பாவியாக இருந்த சக்கேயுவை மனமாற்றம் செய்தீரே. லேசான காரியம் ஆண்டவரே. இப்படி இன்னும் எத்தனை புதுமைகள், எத்தனை அற்புதங்கள் சொல்லிக்கொண்டே செல்லலாம். எல்லாம் உமக்கு லேசான காரியம் ஆண்டவரே. இதையெல்லாம் சரிப்படுத்தின நீர் என்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற துன்பங்கள், கஷ்டங்கள், வேதனைகளை சுகப்படுத்துவது, குணப்படுத்துவது உமக்கு லேசான காரியம் ஆண்டவரே. நம்பிக்கையோடு உணர்ந்து இந்த வரிகளை பாடுங்கள். பெலன் உள்ளவன் பெலன் அற்றவன் பெலன் உள்ளவன் பெலன் இல்லாதவன் யாராயிருந்தாலும்
உதவிகள் செய்வது
லேசான காரியம். உமக்கது லேசான காரியம்.
மீண்டும் உணர்ந்து பாடுவோம். பெலன்
உள்ளவன் பேலனற்றவன், பேலனுள்ளவன் பேலன் இல்லாதவன், யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம். உமக்கது லேசான காரியம்.
லேசான
காரியம்.
உமக்கது
லேசான காரியம்.
லேசான காரியம். உமக்கது லேசான காரியம்.
ஆண்டவரே, உமக்கு எல்லாம் லேசான காரியம். நம்பிக்கையோடு வந்திருக்கிறேன். உம்முடைய சிலுவையில் வழிந்தோடிய இரத்தத்தினால் என் பாவங்களை, என் குற்றங்களை, என் நோய்களை குணப்படுத்துகின்றீர் ஆண்டவரே. எசாயா புத்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்திலே வாசிக்கின்றோம். அவருடைய காயங்களால் நாம் குணமடைகின்றோம். Praise the Lord. Praise the Lord. Praise the Lord. ஆண்டவரே, உம்முடைய சிலுவையில் இருந்து வழிந்தோடிய இரத்தத்தினால் நான் குணமடைகிறேன் ஆண்டவரே. மார்த்தா மரியாவை பார்த்து சொன்னீரே, ஆண்டவரே நீர் இங்கே இருந்திருந்தால் என் சகோதரன் இறந்திருக்க மாட்டான் என்று சொன்னபோது நீர் சொன்னீரே ஆண்டவரே, நம்பினால் நீ வாழ்வடைவாய், நம்பிக்கை உன்னை குணப்படுத்தும் என்று சொன்னீரே. எத்தனை மக்கள் உம்மை தேடி வந்தார்கள், நோயுற்றவர்கள். எல்லாரையும் பார்த்து நீ கேட்ட ஒரே கேள்வி, நான் இதை செய்ய முடியும் என்று நம்புகிறாயா? நம்புகிறேன் ஆண்டவரே என்று சொன்னவர்களுக்கெல்லாம் சுகத்தை கொடுத்து அனுப்பினீர் ஆண்டவரே. ஏதோ உம்முடைய ரத்தத்தினால் என்னுடைய நோய்களை குணப்படுத்தி அருளும். எத்தனையோ மருத்துவர்களை சந்தித்து விட்டேன் ஆண்டவரே, எத்தனையோ மாத்திரை மருத்துவர்களை உட்கொண்டு விட்டேன் ஆண்டவரே, ஒன்றும் சரியாகவில்லை. உம்மை நாடி வந்திருக்கிறேன், உம்மை தேடி வந்திருக்கிறேன், நீர் சுகப்படுத்த வல்லவர் என்பதை நான் நம்புகிறேன் ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவரோட ஒப்பு கொடுப்போம். பச்சிலையோ களிம்புகளோ அவர்களுக்கு நலமளிக்கவில்லை. ஆண்டவரே, உமது சொல்லே எல்லா மனிதருக்கும் நலம் கொடுத்தது என்று வாசிக்கிறோமே.
உமது சொல்லை, உமது ஆசீர்வாதத்தை, உம்முடைய வார்த்தையை நம்பி ஓடி வந்திருக்கிறேன். அதே நம்பிக்கையோடு வந்திருக்கிறேன் ஆண்டவரே. நீர் எனக்கு சுகம் கொடுத்தால் நான் மகிழ்ச்சி அடைவேன் ஆண்டவரே. நம்பிக்கையோடு வந்திருக்கிறேன், என்னை ஆசீர்வதியும். இதோ ஆண்டவரே, என்னுடைய நோய்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன், என்னை சுகப்படுத்தும். உமது கல்வாரி இரத்தத்தில் இருந்து, உமது உடலிலிருந்து வழிந்தோடிய இரத்தத்திலிருந்து என் நோய்களை எல்லாம் தொட்டு குணப்படுத்தி அருளும் ஆண்டவரே. இதோ ஆண்டவர் நம்மை குணப்படுத்த போகிறார், நமக்கு சுகத்தை கொடுக்க போகிறார். ஆண்டவரே, நான் உம்முடைய இரத்தத்தினால் சுகமடைய போகிறேன் என்று சொல்லி இந்த இந்த பாடலை உணர்ந்து பாடி ஆண்டவருடைய சுகத்தை பெற்றுக்கொள்வோம். சுகமானே இயேசுவின் காயங்களால், பலமானே இயேசுவின் இரத்தத்தினால், சுகமானே
இயேசுவின்
காயங்களால்
பலமானே
இயேசுவின் இரத்தத்தினால்.
நன்றி சொல்வேன் காலமெல்லாம், பின்தொடர்வேன் வாழ்நாளெல்லாம்.
நன்றி சொல்வேன் காலமெல்லாம், பின்தொடர்வேன் வாழ்நாளெல்லாம்.
சுகமானே
இயேசுவின் காயங்களால்,
பலமானே
இயேசுவின் இரத்தத்தினால்.
தலையின் மேல் கையை வைத்துக் கொள்வோம். ஆண்டவரே, உம்முடைய முள்முடியினால் வழிந்தோடிய இரத்தத்தினால் என் தலையில் உள்ள எல்லா நோய்களையும் குணப்படுத்துகிறீர் ஆண்டவரே. ஏதோ நம்பிக்கையோடு ஆண்டவருடைய காயங்களால் நாம் குணமடைய போகிறோம் என்ற நம்பிக்கையிலே நம்முடைய தலையில் உள்ள எல்லா பிரச்சனைகளையும் ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவரே, ஒற்றை தலைவலி, தலைவலியினால் மிகவும் அவதிப்படுகிறேன். இதோ இந்த தலைவலி வந்துவிட்டால் என்னால் தாங்க முடியவில்லை ஆண்டவரே. மூளையில் பிரச்சனை, நரம்பிலே பிரச்சனை, தலையில் உள்ள சிறுமூளையில் பிரச்சனை, பெருமூளையில் பிரச்சனை, எல்லா வகையான கோளாறுகளையும் சந்திக்கிறேன் ஆண்டவரே. என் தலையில் இருக்கின்ற நோய்களை எல்லாம் குணப்படுத்தி உம்முடைய கல்வாரி சிலுவையில் இருந்து வழிந்தோடிய ரத்தத்தினால் என் தலையில் இருக்கின்ற எல்லா நோய்களையும் குணப்படுத்தும் என்று சொல்லி நம்பிக்கையோடு இந்த வரிகளை பாடி ஜெபிப்போம். முள்முடி காயங்களால் என் தலை நோய்கள் குணமாக்கினீர்.
முள்முடி காயங்களால் என் தலை நோய்கள் குணமாக்கினீர்.
வழிந்தோடும் இரத்தத்தினால் என் மனதினை பலமாக்கினீர்.
வழிந்தோடும் இரத்தத்தினால் என் மனதினை பலமாக்கினீர்.
சுகமானேன்
இயேசுவின்
காயங்களால்
பலமானேன் இயேசுவின் இரத்தத்தினால்.
இப்பொழுது நம்முடைய கரங்களில் நம்முடைய கைகளை வைத்துக் கொள்வோம். எந்த கரங்களில் வலி இருக்கிறதோ ஆண்டவரே, இதோ இந்த ஷோல்டர் பெயின், தோல் வலி, முட்டு வியாதி, இதோ இந்த ஆண்டவரே எல்போ பிரச்சனை, பல்வேறு கை வலிகளால் நான் பாதிப்படைந்திருக்கிறேன். இதோ ஆண்டவரே எத்தனையோ மருத்துவர்களை சந்தித்து விட்டேன், எவ்வளவோ ஆபரேஷன் செய்து விட்டாச்சு ஆண்டவரே, இதோ இந்த நோய் என்னை விட்டு அகலவில்லை, குணப்படுத்தும் ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவரே உம்முடைய கரங்களின் காயங்களால் வழிந்தோடிய ரத்தத்தினால் என் கையில் உள்ள எல்லா நோய்களையும் பிரச்சனைகளையும் குணப்படுத்தும் என்று சொல்லி இந்த வரிகளை பாடி ஆண்டவருக்கு சுகத்தை பெற்றுக்கொள்வோம். கரங்களின் காயங்களால் என் கை நோய்கள் குணமாக்கினீர்.
கரங்களின் காயங்களால் என் கை நோய் குணமாக்கினீர்.
வழிந்தோடும் இரத்தத்தினால் என் கரங்களை பலமாக்கினீர்.
வழிந்தோடும் இரத்தத்தினால்
என் கரங்களை
பலமாக்கினீர்.
சுகமானேன் இயேசுவின்
காயங்களால் பலமானேன் இயேசுவின் இரத்தத்தினால் சுகமானேன் இயேசுவின் காயங்களால் பலமானேன் இயேசுவின் இரத்தத்தினால்.
நன்றி சொல்வேன் காலமெல்லாம், பின் தொடருவேன் வாழ்நாளெல்லாம்.
நன்றி சொல்வேன்.